கத்திரிக்காய் முத்துனா சந்தைக்கு வந்துடும். அதனால நாம வந்து முதல்வரோட வெளிநாடு சுற்றுப்பயணத்தை பொறுத்திருந்து பார்ப்போம்.
Taste Daily. Taste the Daily.
N D A கூட்டணியில நீங்க என்ன நினைக்கிறீங்க? திரு நயினார் நாகேந்திரன் கேளுங்க. ஏன்னா நாங்கள் வந்து இருபத்தி நாலுல மாண்புமிகு மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக வந்தால்தான் நாட்டின் பாதுகாப்பிற்கும் நாட்டின் வளர்ச்சிக்கும் இந்தியா ஒரு சிறந்த வல்லரசு நாடாக ஆவதற்கும் அவர் பிரைம் மினிஸ்டரா வரணுங்கிற ஒரே நோக்கத்தோட நாங்க அன்கண்டிஷனலா அவர்களுக்கு ஆதரவு அளித்தோம் வேண்டியதுக்கு. இன்றைக்கு நீங்க கேட்கிற கேள்விக்கு திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் பதிலளித்தால் எங்களுக்கும் நன்றாக இருக்கும் என்று நினைக்கிறேன். நான் வந்து இது வரைக்கும் சந்திக்கிற வாய்ப்புகள் கேட்கல. நீங்க எங்கே வந்து போய் கேட்டீங்க. நான் அப்படி சந்திக்கணும்னு நினைச்சா நான் டெல்லியில அவங்கள்ட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டுதான் சந்திப்பேன் தவிர இங்க வருகிற இடத்துல சந்திக்க வேண்டிய ஒரு தேவை இது வரைக்கும் எனக்கு வரல.
சசிகலா அவர்களோட ஓபிஎஸ் சிஎம் ஆனாரு, இபிஎஸ் சிஎம் ஆனாரு. இப்ப சமீபத்துல எடப்பாடி சொல்லும்போது நான் பெரியவங்க காலில் விழுந்தேன் அப்படின்னு, பெரியவங்க காலில் விழுந்தேன், நான் வேற யாரு காலில் விழுந்தேன், சசிகலா அம்மாவை பாராட்டி பேசினாங்க.
நன்றி. ஏதோ உணர்ந்தா நன்றி தான். தன்னை பதவியில் அமர்த்தியவர்கள் தன்னை விட பெரியவர் என்று உணர்ந்தால் சரி.
முதலமைச்சர் வெளிநாடு சுற்றுப்பயணம் போயிருக்காங்க. அதுபோல இபிஎஸ் வந்து இது பண்ணியிருக்காரு.
இபிஎஸ்
முதலமைச்சர் வெளிநாடு சுற்றுப்பயணம் போயிருக்காரு சார்.
இல்ல, முதலீடு ஈர்க்க போல முதலீடு செய்ய தான் போயிருக்காரு மாதிரி சொல்றாரு.
என்னங்க,
முதலீடு செய்ய போல ஈர்க்க போல செய்ய தான் போயிருக்காருன்னு சொல்றாரு அவர். வெளிநாடு வெளிநாடு
இபிஎஸ் வெளிநாடு
கத்திரிக்காய் முத்துனா சந்தைக்கு வந்துடும். அதனால நாம வந்து முதல்வரோட வெளிநாடு சுற்றுப்பயணத்தை பொறுத்திருந்து பார்ப்போம்.
மீண்டும் ஒன்றிணைந்து இன்னைக்கு
அம்மாவின் தொண்டர்கள் ஓர் அணியில் திரள வேண்டும் என்பதுதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின். ஒன்று இணையணும்னா ஒரே கட்சி ஆறது கிடையாது. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஆரம்பித்து ஏழு எட்டு ஆண்டுகளாக நாங்கள் யாரையெல்லாம் எதிர்த்து போராடுகிறோம் என்று போராடி வந்தோம் என்பது உங்களுக்கு தெரியும். அதனால அம்மாவின் தொண்டர்கள் ஓரணியில் திரள வேண்டும் என்பது எங்களது நிலைப்பாடு.
அண்ணாமலை மாற்றினால்தான் அதிமுக வந்து பாஜக சொல்லியிருந்தாங்க. அண்ணாமலை மாற்றினால்தான் வந்து நான் சொல்லியிருந்தாரு. அதே இப்ப அண்ணாமலை மறுபடியும் மாற்றார் என்பதை சகோதரர் அவர் சகோதரர் சொல்லி ஒரு பேசுவார்.
அது திரு நீங்க பேசுறவங்கள்ட்ட தான் கேட்கணும், என்னட்ட போய் கேட்டா
அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அவர் தற்கொலை.
நான் அதை ஒண்ணு நான் அதை வந்து இப்ப நான் வந்து இண்டிபெண்டா பேச முடியும். நாங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அம்மாவின் தொண்டர்களால் இயக்கப்படுகின்ற இயக்கம். ஆனா அவர் வந்து ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவராக இருந்தவர். அதனால அவருக்குன்னு சில கட்டுப்பாடுகள் இருக்கும். அதுதான் உண்மை. அதான் சொன்னார, எனது சொந்த கருத்துங்கிறத தாண்டி கட்சியின் கருத்துக்கு நான் கட்டுப்படுவேன்னு சொல்லுவேன். அதனால அவர் பேசுறது மாறி மாறி பேசுறாருன்னு நீங்க எடுக்க எடுத்துக்கணும்னா அது உங்களுடைய விருப்பம். நான் அப்படி பார்க்கல. அவர் ஒரு தொண்டராக ஒரு கட்சியின் மாநில தலைவராக இருந்தப்ப அவர் ஒரு கருத்தை சொல்றாரு. இன்றைக்கு மேலிடம் சொல்வதற்கேற்ப அவர் ஒரு தொண்டராக அதை ஏற்றுக்கொண்டு அதில் வழி அது அதை வழி செல்றாரு.
எந்த மேடையிலையும் சசிகலா அம்மாவை பத்தி அவதூறா எடப்பாடி பேசலையே, அது உங்க கருத்து என்ன?
அதான் சொல்லுறேன், தன்னை பதவியிலே முக்கியமான பதவியை அமர வைத்தவர்கள் உயர்ந்தவர்கள் என்று யார் உணர்ந்தாலும் சரிதான்.
பாஜக வாக்கு திருட்டு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது தொடர்ந்து பேரணிகள் ஆர்ப்பாட்டங்கள் வாக்கு திருட்டு நடந்திருக்கு.
எனக்கு தெரியல. ஆனா சிவகங்கை எம்பி திரு கார்த்தி சிதம்பரம் அவர்களே இவிஎம்ல எல்லாம் எதுவும் தப்பு நடக்க வாய்ப்பு இல்லைன்னு பேசியிருக்காரு.
நடந்த வாய்ப்பு இல்லை.
அவரே பதில் சொல்லியிருக்காரு, அவங்க கட்சிக்கு அவரே பதில் சொல்லியிருக்காரு.
விஜயமே எங்களோட கூட்டணி நாங்கள் கூட்டணி ஆட்சி அதிகாரத்தில் பங்கு சொல்றாரு. அவர் தலைமையில வந்து அதிகாரத்துக்கான வாய்ப்பு இருக்கு.
தமிழ்நாட்டுல உறுதியாக இந்த தேர்தலில் நான்கு அணிகள் வாய்ப்பு.
Taste Daily. Taste the Daily.